வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மதுரை பெங்களூருக்கு இடையிலான வந்தே பாரத் ரயில் நாளை முதல் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 95 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளப்பெருக்கின் காரணமாக இரண்டாவது நாளாக குற்றால அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வான 82 மாணவர்களுக்கு பணி ஆணை வழங்கப்பட்டது. சேலம் ஈரடுக்கு பஸ் ஸ்டாண்டில் பயணிகள் வசதிக்காக 2 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள எஸ்கலேட்டர் சோதனை ஓட்டம் நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக ஆட்சி காலத்தில் 11 பெண் ஓதுவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் அடுத்த 2 ஆண்டுகளில் 10,000 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலைகள் 4000 கோடி செலவில் மேம்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளான ஜூன் 3ஆம் தேதியன்று செம்மொழி நாளாக கடைபிடிக்கப்படும் என்று தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் அறிவித்துள்ளார். நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று மம்தா பானர்ஜி அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அமர்ந்த முதல் 15 நாட்களில் 10 பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்கள் பட்டியலிட்டுள்ளார். தமிழகத்தில் கள்ளச்சாராயம் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக ஆளுநரை இன்று சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் பெண் அரசு ஊழியர்களுக்கு 6 மாத காலம் மகப்பேறு விடுப்பு வழங்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சென்னை மாமன்ற கூட்டத்தில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்க ஒவ்வொரு மண்டலத்திற்கும் கூடுதலாக 5 பணியாளர்கள் நியமனம் செய்ய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தங்க முதலீட்டு திட்டத்தின் மூலம் ஆண்டிற்கு 5 கோடியே 79 லட்சம் ரூபாய் வட்டி கிடைக்கிறது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். செவிலியர்கள் ஜெர்மன், ஜப்பான் உள்ளிட்ட வெளிநாடுகளில் எளிதில் வேலைவாய்ப்பு பெறும் வண்ணம் அவர்களுக்கு ஜெர்மன், ஜப்பான் மொழியை இலவசமாக அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள 37 தமிழக மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தில் இன்று கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சோளம் சாகுபடியை ஊக்குவிக்கும் வகையில் சேலம், திருப்பூர், திண்டுக்கல், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட 18 மாவட்டங்களில் 30 கோடியில் சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் ஜாமீன் மனு மீது டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்க உள்ளது. கல்வராயன் மலையை சுற்றுலா தலமாக தரம் உயர்த்துவது குறித்து நிதிநிலைக்கு ஏற்ப முதலமைச்சரின் உத்தரவு பெற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் க. ராமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரம் தொடர்பாக தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை நேரில் சந்தித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடிதம் வழங்கினார்.
போட்டித் தேர்வு எழுத வருகின்ற மாணவிகளுக்கு ஓரிரு நாட்களுக்கு தங்க விடுதி வசதி ஏற்பாடு செய்ய உள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் பொதுப்பிரிவு மற்றும் 7.5% இடஒதுக்கீட்டிற்கான இணையவழி கலந்தாய்வு இன்றுடன் நிறைவு பெறுகிறது. மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்ற எதிர்க்கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். மக்களவையின் இடைக்கால சபாநாயகராக பாஜகவை சேர்ந்த பர்த்ருஹரி மக்தாப் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் வருகின்ற ஜூலை மாதத்தில் மேற்கண்ட இந்த 7 நாட்களுக்கு வங்கிகள் செயல்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.